தலையில் அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வெளியேறிய ரச்சின் ரவீந்தரா மீண்டும் சாம்பியன்ஸ் கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு வந்து பங்களாதேஷுக்கு எதிராக சதம் அடித்திருக்கிறார். நியூசிலாந்து பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையே ஆன கிரிக்கெட் போட்டி ராவல்பிண்டி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. டாஸ் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. நஜ்முல் ஹசேன் ஷான்டோ எழுபத்தேழு ரன்கள், ஜாக்கர் அலி நாற்பத்தைந்து ரன்கள், ரிஷாட் ஹசேன் இருபத்தாறு ரன்கள் எடுத்தனர். ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழந்து இருநூற்று முப்பத்தாறு ரன்கள் எடுத்தார்கள். நியூசிலாந்து தரப்பில் பவுலிங்கில் மைக்கேல் பிரேஸ்வெல் நான்கு விக்கெட் எடுத்தார். நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் பந்து வீச்சு மற்றும் பில்டிங் சிறப்பாக இருந்தது. இருநூற்று முப்பத்தேழு என்ற எளிய இலக்கை நோக்கி நியூசிலாந்தின் களம் இறங்கியது. டேவோன் கான்வே முப்பது ரன்கள், ரெச்சின் ரவீந்திர மற்றும் டாம் லேதம் நடு வரிசையில் சிறப்பாக விளையாடினர். டாம் லேதம் ஐம்பத்தைந்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மூத்த வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழக்க, இளம் வீரரான ரெச்சின் ரவீந்திர பொறுப்புடன் விளையாடி நூற்று ஐந்து பந்துகளில் நூற்று பன்னிரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். எளிதாக வெற்றி பெறும் என்று நினைத்த நியூசிலாந்து அணி போராடித்தான் நாற்பத்தாறு புள்ளி ஒன்று ஓவர்களில் இருநூற்று நாற்பது ரன்கள் அடித்து வெற்றி பெற்றனர். பங்களாதேஷ் அணியை சும்மா சொல்லக்கூடாது, அவர்களும் பந்து வீச்சு மற்றும் பில்டிங்கில் சிறப்பாக செயல்பட்டனர். நியூசிலாந்து அணிக்கு சரியான எதிரணியாக செயல்பட்டனர். பாகிஸ்தான் பிளே ஆப் வாய்ப்பு இழந்தது. சாம்பியன்ஸ் கோப்பை நடத்தும் நாட்டின் சொந்த அணியே தகுதி சுற்றுக்கு தகுதி பெறவில்லை. பாவம் பாகிஸ்தானுக்கு வந்த சோதனை.